அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை எழுநூறாவது நாளை எட்டியிருக்கும் சூழ்நிலையில் இத்தனை நாள்களில் ஏறக்குறைய தொண்ணூறு சதவீத காசா கட்டமைப்புகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அழித்துவிட்டிருப்பதாக தற்போது காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். காசா மக்களை இடம்பெயர்வு செய்வது தொடர்பான ஒரு அவசர அறிவிப்பை எகிப்து வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவுக்கு யாரும் எதிர்பாராத ஒரு அதிர்ச்சி சோமாலியாவிலும் கென்யாவிலும் காத்திருக்கின்றது. அமெரிக்கா மிகப்பெரிய அதிர்ச்சியை எதிர்பாராத முனையில் சந்தித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் எழுநூறு நாட்களை எட்டியிருக்கும் சூழ்நிலையில் இதை உண்மையில் போர் என்று கூற முடியாது. இது ஒரு இனப்படுகொலை. போர் என்று சொன்னால் ஆயுததாரிகளும் ஆயுததாரிகளும் நேருக்கு நேர் மோதிக்கொள்வது, அதில் எங்காவது தவறுதலாக சிவிலியன்களினுடைய உயிரிழப்புகள் அல்லது சிவிலியன் கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்கள் இடம்பெறுவதுதான் வழமை. ஆனால் இது முழுக்க முழுக்க சிவிலியன்களை இலக்கு வைத்து பாலஸ்தீனர்கள் என்ற இனத்தை படுகொலை செய்ய வேண்டும், அவர்களுடைய வாழ்விடங்களை அழித்து அந்த இனத்தின் உடைய இருப்பிடத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை நடத்தக்கூடிய காட்டு மிராண்டித்தனமான செயற்பாடு. இது ஒரு போர் கிடையாது, முழுக்க முழுக்க இனப்படுகொலையாகத்தான் இதை நாங்கள் கணிக்க வேண்டியிருக்கின்றது. எனவே இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை எழுநூறாவது நாளை எட்டியிருக்கும் சூழ்நிலையில் இந்த போரின் விளைவாக காசாவில் இருந்த வீடுகள், வர்த்தக நிலையங்கள், கட்டிடங்கள், அரசு அலுவலகங்கள் என தொண்ணூறு சதவீதமான உட்கட்டமைப்பு மொத்தமாக அளிக்கப்பட்டிருப்பதாகவும் ஏறக்குறைய அதன் இழப்பு அறுபத்தி எட்டு பில்லியன் டாலர்களுக்கு அதிகம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, காசா பகுதியின் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான பகுதியை இராணுவ பலம் மற்றும் கட்டாய இடப்பெயர்வு மூலம் இஸ்ரேல் கட்டுப்படுத்தி இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருப்பதுடன் மிகப்பெரிய அளவில் உலகில் எங்குமில்லாதவாறு இரத்த களரி படுகொலைகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செய்திருக்கின்றார்கள். இருபத்தி ஓராயிரம் குழந்தைகள், பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு பெண்கள் உட்பட எழுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு பேரை இஸ்ரேல் இதுவரை படுகொலை செய்திருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். காணாமல் போனவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தினரால் கடத்தி செல்லப்பட்டிருக்கலாம், கைது செய்யப்பட்டிருக்கலாம். ஒருவேளை கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கி அவர்களுடைய உடலங்கள் மீட்கப்பட முடியாத ஒரு நிலை கூட ஏற்பட்டிருக்கலாம். எனவே இந்த எழுநூறு நாட்களில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை ஏறக்குறைய ஒரு நகரத்தை, ஒரு மக்களின் உடைய ஒரு பிரதேசத்தை முற்றிலும் அழித்திருக்கின்றது என்பது ஏறக்குறைய ஒரு மக்கள் குழுமம் வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு அவர்களினுடைய வாழ்விடத்தையே முற்றாக இந்த ஆக்கிரமிப்பு படைகள் அமெரிக்க துணையுடன் அழித்திருக்கின்றார்கள் என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது.
அடுத்து உலக சுகாதார ஸ்தாபனம் என்று ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் திட்டமிட்ட பட்டினி பேரழிவை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு டபிள்யூஹெச்ஓவினுடைய தலைவர் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். இது இயற்கை அழிவுகளாலோ இயற்கையினாலோ ஏற்பட்ட ஒரு பட்டினி கிடையாது. திட்டமிட்ட பட்டினி என்பதனுடைய கருத்து இது மனிதனால் ஏற்படுத்தப்பட்டது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினாலும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை அரசினாலும் ஏற்படுத்தப்பட்டது. தயவு செய்து இந்த பட்டினி பேரழிவை நிறுத்துங்கள். காசாவில் பட்டினியால் இருக்கும் மக்களின் பேரளவுகள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு துயரமாக மாறியிருக்கின்றது. ஏறக்குறைய பசி பட்டினியால் மட்டும் முன்னூற்றி எழுபது பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள், குறிப்பாக குழந்தைகள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் நினைத்தால் அடுத்த நொடியே இந்த பட்டினி பேரழிவை நிறுத்த முடியும் என டெட்ரோஸ் அதனம் அவர்கள் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டிருக்கின்றார். போர் முறையாக பொதுமக்களை பட்டினி கிடப்பது ஒருபோதும் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு போர்க்குற்றமாகும். ஒரு மோதலில் அவ்வாறு செய்வது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற கருத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். காசாவில் பஞ்சம் அறிவித்த இரண்டு வாரங்களுக்கு பின்னர் அவருடைய கருத்துக்கள் வந்திருக்கின்றன. ஸ்டேலின் மனிதாபிமான விநியோகங்களை முறையான தடை என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். எனவே ஐநா, உலக சர்வதேச செஞ்சிலுவை சங்கம், அங்கே இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட மனித உரிமை அமைப்புகள், பல்வேறுபட்ட தரப்புகளும் தொடர்ச்சியாக இந்த இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை குறித்து பல்வேறுபட்ட விடயங்களை தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவில் இஸ்ரேலின் உடைய இனப்படுகொலை தொடர்ச்சியாக நடைபெறுவது அமெரிக்காவின் உடைய ஆதரவுடன் என்பதுதான் இங்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல். இதைத்தான் நேற்றைய தினம் ஸ்பெயினின் உடைய அதிபர் குறிப்பிட்டார். அமெரிக்க ஆதரவை நிறுத்தும் வரை, அமெரிக்கா தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றும் வரை இஸ்ரேல் இந்த படுகொலையை நிறுத்தப் போவதில்லை என்று அமெரிக்காவும் இதில் பங்காளிகள் என்பதை அவர் ஒரு மறைமுகமான ஒரு எச்சரிக்கை மூலம் தெரிவித்திருந்தார். அடுத்து கட்டாய பாலஸ்தீன இடம்பெயர்வை எகிப்து அனுமதிக்காது என இஸ்ரேலுக்கு தாங்கள் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருப்பதாக எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ஒரு இனப்படுகொலையை இஸ்ரேல் நடத்துவதாகவும் கெய்ரோ வெகுஜன இடம்பெயர்வை பொறுத்து கொள்ளாதென்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். இடப்பெயர்வு ஒரு விருப்பமல்ல, அது எகிப்துக்கு ஒரு சிவப்பு கோடு, அது நடக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று எகிப்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இந்த எகிப்து, சவுதி அரேபியா, பஹ்ரைன், கத்தார் போன்ற நாடுகள், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் காசாவில் எப்போது இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்தார்களோ அன்றிலிருந்து இன்று வரை இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள், அச்சுறுத்தல் விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம் என்று குறிப்பிடுகின்றார்கள். வெறும் வார்த்தை ஜாலங்களை மட்டும் இந்த எகிப்தும் ஜோர்டானும் சவுதி அரேபியாவும் அதிகளவில் பயன்படுத்துகின்றார்களோ ஒழிய இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு சிறு துரும்பை கூட இவர்கள் நகர்த்தவில்லை என்பதுதான் ஒரு வேதனையான விடயம். அதிலும் ஒருபடி மேலே சென்று இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்திய போது ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகள் ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்காமல் இடைமறித்திருந்தார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய துரோக செயலையும் செய்திருந்தார்கள். இந்த நிலையில் இத்தனை ஆயிரம் மக்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். லட்சக்கணக்கான மக்கள் ரஃபா பகுதியில் வந்து பசியோடு மிகப்பெரிய துன்பத்தோடு பட்டினியோடு கதறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்த்து கண்டுங்காணாமல் தன்னுடைய எகிப்தினுடைய பக்கத்தையும் பூட்டி வைத்துவிட்டு எல்லைச்சுவர்களை எழுப்பி இருக்கக்கூடிய எகிப்து பாலஸ்தீன இடப்பெயர்வை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம் என்று வெறும் வாய் வார்த்தை ஜாலங்களை சொல்கின்றார்களே ஒழிய அவர்களினால் இந்த பாலஸ்தீன மக்களுக்காக கூடிய பலன் என்று கேட்டால் எதுவுமே இல்லை என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. எகிப்து ஜோர்டானுடைய அறிக்கைகளுக்கு எந்த குறைவும் இல்லை. ஆனால் செயல்பாடு என்று வந்தால் இவர்களால் எந்த பயனும் இந்த பாலஸ்தீன மக்களுக்கு இல்லை என்பதுதான் ஒரு வேதனையான விடயம். அடுத்து லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்கள் களையப்பட வேண்டும். குறிப்பாக இஸ்ரேல் அங்கு அமெரிக்காவினுடைய அழுத்தங்களுக்கு அடிபணிந்து லெபனான் அரசு இதை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் குறிப்பாக லெபனானில் இருக்கக்கூடிய மக்களில் தொண்ணூற்றி ஒரு சதவீத மக்கள் இஸ்ரேலை தங்களுடைய நாட்டின் எதிரியாக கருதுவதாக கருத்து கணிப்பில் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் ஏறக்குறைய அறுபத்தி ஒன்பது சதவீத மக்கள் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களை களைவதற்கு எதிர்ப்பை வெளியிட்டிருப்பதுடன் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்கள் லெபனான் நாட்டை பாதுகாப்பதற்கு இன்றி அமையாதவை என்ற கருத்தையும் அவர்கள் முன்வைத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே லெபனானுக்குள் இப்போது திரிசங்கு நிலையில் லெபனான் அரசு சிக்கி இருக்கின்றது. ஒருபுறம் அமெரிக்கா இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்களை களைந்துவிட வேண்டும், ஹிஸ்புல்லாக்களை நிராயுதபாணியாக்க வேண்டும் என்று ஒருபுறம் கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த பொம்மை லெபனான் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் சூழ்நிலையில், மறுபுறத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களை களைவதற்கு எதிராக அல்லது ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்து வருவது லெபனான் அரசுக்கு மிகப்பெரிய சிக்கல். ஒருவேளை இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய கட்டளை அவர்கள் நிறைவேற்ற முற்பட்டால் அது மிகப்பெரிய உள்நாட்டு போராக வெடிப்பதற்குரிய வாய்ப்புகளையும் லெபனான் சந்திக்கும் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா யாரும் எதிர்பாராத ஒரு தாக்குதலை சந்தித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய சோமாலியா மற்றும் கென்யாவில் அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்க தளம், விமானப்படை தளங்கள் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ஏவுகணை, ட்ரோன்கள், கையெறி குண்டுகளை கொண்டு ஒரு மிகப்பெரிய தாக்குதல். இதில் அமெரிக்காவினுடைய இராணுவ தளவாடங்கள் பல பற்றி எரிந்திருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய இராணுவத்தினர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியானாலும் அதை இந்த நேரம் வரை உறுதிப்படுத்த முடியவில்லை. பல சுயாதீன ஊடகங்கள் அமெரிக்க இராணுவத்தினரும் சோமாலியா கென்யாவில் இடம்பெற்ற தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் எதற்காக திடீரென சோமாலியா கென்யாவில் நடத்தப்பட்டது அமெரிக்க படைகள் மீது என நாங்கள் நினைத்தால், அவர்கள் அதை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அல் ஷபாப் என்ற இயக்கம் அதிகாரபூர்வமாக பொறுப்பேற்றிருப்பதுடன் இது முதல் தாக்குதல் என்றும் அடுத்து இன்னும் பெரிய தாக்குதல் இருக்கும் என்றும் தெரிவித்திருப்பதுடன் இது காசா மீதான இஸ்ரேல் அமெரிக்காவின் இனப்படுகொலைக்கு பழிவாங்கும் முகமாக இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதான அறிவிப்பையும் வெளியிட்டு அமெரிக்காவை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றார்கள். ஏனெனில் அமெரிக்க படைகள் மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு பெரிய அளவில் யாரும் பொறுப்பேற்பதில்லை. ஏனெனில் அமெரிக்காவினுடைய தாக்குதல் மீண்டும் அவர்களை நோக்கி இருக்கலாம், அமெரிக்காவினுடைய மொசாட் சிஐனுடைய சதி நடவடிக்கைகள் இருக்கலாம் என்பதால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு ட்ரோன் ஏவுகணைகளை ஏவிவிட்டு யார் இதை செய்தார்கள் என்பது தெரியாமல் இருக்கும். ஆனால் அவர்கள் நேரடியாக காசாவில் நீங்கள் நடத்தும் இனப்படுகொலைக்காக உங்கள் மீது தாக்குதல் நடத்துகின்றோம் என்று கூறி இந்த அல் ஷபாப் என்ற இயக்கம் அதிகாரபூர்வமாக அறிவித்த ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல். ஏனெனில் நேரடியாக கூறிவிட்டு கவுதிகளைப் போல ஏமனிலிருந்து நாங்கள் பாலஸ்தீனத்திற்காக தாக்குகின்றோம் என்பதைப் போல சோமாலியா கென்யா ஆப்பிரிக்காவில் அமெரிக்கா எதிர்பாராத முனையில் தாக்குதலை சந்தித்திருக்கின்றார்கள். அமெரிக்க படைத்தளத்திற்கு மிகப்பெரிய அளவிலான சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. ஏற்பட்டுள்ள சேதம் தொடர்பான புகைப்படங்களை நீங்கள் எங்களுடைய Akilam மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலில் பார்வையிட முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவுக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. எனவே இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு அமெரிக்காவும் பங்காளிகளாக இருப்பதால் காசாவில் மட்டுமல்ல, மத்திய கிழக்கில் மட்டுமல்ல, மத்திய கிழக்கை கடந்து ஆப்பிரிக்கா வரை இஸ்ரேல் அமெரிக்கா தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகளை இந்த சம்பவம் தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து பல நாடுகளுக்கு எதிராக வர்த்தக வரிகளை டொனால்ட் ட்ரம்ப் விதித்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதெனவும் ட்ரம்பை ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவுக் கொள்கை தலைவர் காஜா கலாஷ் கடுமையாக சாடியிருக்கின்றார். நட்பு நாடுகளை கூட எதிரிகளாக ட்ரம்ப் மாற்றியிருக்கின்றார். ட்ரம்பினுடைய வரிகள் வாஷிங்டனின் நட்பு நாடுகளை பலவீனப்படுத்துவதாகவும் ரஷ்யா சீனாவை இது பலப்படுத்துவதாகவும் அமைந்திருக்கின்றது என்ற ஒரு விடயத்தை அவர் இன்று தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். எனவே ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் முட்டாள்தனமானவை என்பவை அதை அவர் சொல்லாமல் சொல்லியிருக்கின்றார் என்றுதான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ட்ரம்பின் உடைய இந்த நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவில் தற்போது ஐரோப்பிய யூனியனுக்குள்ளும் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில்தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திடீரென தன்னுடைய ட்விட்டர் பதிவில், பிரதமர் நரேந்திர மோடி என்னுடைய மிகச்சிறந்த நண்பர், அவருடன் நான் எப்போதும் நண்பராக இருப்பேன், அவர் சிறந்த பிரதமர் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் திடீரென தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தில் உடன்பாடு எட்டப்படாததாலும் எச்சரிக்கையை மீறி ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்ததாலும் இந்தியாவுக்கான இறக்குமதி வரியை நாம் அனுமதித்தோம். இந்திய ஏற்றுமதியில் கடும் பாதிப்பை சந்தித்திருக்கும் சூழ்நிலையில் சீனா ரஷ்யாவுடன் இந்தியா மிகப்பெரிய அளவில் நட்புறவை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய அறிவிப்பு சில தவறுகளை மோடி இழைத்திருந்தார், ஆனால் அவர் மிகச்சிறந்த பிரதமர், என்னுடைய மிக நெருக்கமான நண்பர் என்று இந்தியாவிடம் மீண்டும் அடிபணிந்திருப்பதைப் போல ஒரு ட்விட்டர் பதிவை விட்டிருக்கின்றார். இந்தியாவுடன் எந்த தொடர்பும் இல்லை, நாங்கள் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை கிடையாது, எந்த பரிசீலனையும் நடத்தப் போவதில்லை என்று கொக்கரித்து வந்த ட்ரம்ப் இந்தியா, ரஷ்யா, சீனா ஒரு முக்கூட்டு பலமாக சேர்ந்திருக்கும் சூழ்நிலையில் இந்திய அதிபர், இந்திய பிரதமர் மோடி என்னுடைய நண்பர் என்று கூறியிருப்பது எதை சொல்கின்றது என்றால், ஒரு இடத்திலே தமிழகத்திலே நாங்கள் ஒரு வீடியோ பதிவில் பார்த்திருப்போம், நீ பைத்தியம் என்ன வேண்டுமென்றாலும் பேசுவாய், நாங்கள் அப்படியா என்பதைப் போல ட்ரம்ப் நேற்றொரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, நாளை ஒரு பேச்சு. அமெரிக்க மக்கள் ஒரு கூத்தாடியை, ஒரு கொள்கையற்றவரை தங்களுடைய தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கின்றார். இது அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் கேட்டை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது ட்ரம்பும் ட்ரம்பினுடைய நிர்வாகமும் என்பதுதான் உண்மை நிலைப்பாடாக இருக்கின்றது. இரண்டு வாரங்களுக்கு முன்பு இந்தியாவை கட்டங்கட்டப் போகின்றேன் என பேசினார், இந்தியாவை ஒரு வழி செய்யப் போகின்றேன் என பேசினார். இன்று ட்ரம்ப் என்னுடைய நண்பர், சிறந்த பிரதமர் மோடி என்னுடைய நண்பர் என்று கூறுகின்றார். பைத்தியக்காரன் பலதும் பேசுவான் என்பதுதான் தற்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் நிலையாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.